Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இது மகர ராசிக்காரங்களுக்கான ஒரு வீடியோ. அதாவது தற்போது 2025 ரெண்டாவது மாதமான ஆங்கில மாதத்தில் பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. பிப்ரவரி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள்னால் அது பிப்ரவரியுடைய 12ஆம் தேதியை சொல்லலாம். ஆக்சுவலி இந்த நாள் வந்து தமிழ் மாதத்தில் ரொம்பவே சிறப்பான ஒரு நாள். அதாவது தையுடைய 30ஆம் நாள், அதுவும் புதன்கிழமை வந்து வருது. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளில் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இது ஒரு சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள்னா அது இந்த தை பௌர்ணமியை வந்து சொல்லலாம். ஆக்சுவலி இந்த தை பௌர்ணமி அன்னைக்கு பயங்கரமான ஒரு விஸ்வரூப கிரகங்களிடையே யோகங்களானது உருவாகுது. இந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கிடைக்க செய்யும். அதில் மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த யோகங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா ஆபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த யோகங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த தையில் வந்து சில முக்கியமான சிறப்பம்சங்கள் இருக்குது. தை பௌர்ணமியில் நீங்கள் இவற்றையெல்லாம் செய்தீங்கன்னா பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் என்று ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தை மாதம் என்பது சூரியன் தனுசு ராசியில இருந்து மகர ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதம். இது மகர மாதம் என்றும் அழைக்கப்படும். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நெல் அறுவடை மாதமாக இருப்பது இந்த தை மாதம் மட்டும்தான். அனைத்து உயிர்களுக்கும் உணவை தரக்கூடிய உழவர்களுடைய தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை போற்றக்கூடிய வகையில தான் இம்மாதத்துல பொங்கல் விழாவானது கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இம்மாதத்தில் பல ஆன்மீக சிறப்பு தினங்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு தான் தையில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தை பௌர்ணமி தினத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு தாள்களை வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தை பௌர்ணமி தினம் பொதுவாக தை மாதத்தின் பூச நட்சத்திர தினத்திலையோ அல்லது மிக அரிதாக அதற்கு முந்தைய தினமோ வரும். இந்த டைம் தான் பிந்தைய தினம் வருது. இந்த தை பௌர்ணமி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துடணும். அதுக்கப்புறமேட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செல்லணும். அங்கு சிவனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து பால் அபிஷேகம் செய்து வழிபாடு வந்து செய்யணும். பின்பு தான் வந்து வீடு திரும்பணும். வீடு திரும்பியதும் கேசரியை செய்து அதை சிவனுக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். அப்புறம் திட உணவு எதுவும் இந்த நாளில் உட்கொள்ளாமல் பௌர்ணமி விரத நாள் முழுக்க இருந்து சிவ மந்திர ஜபம், சிவ தியானம் ஆகியவற்றில் ஈடுபடணும். அதுக்கப்புறம் மாலையில் மீண்டும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கும் அம்பாளுக்கும் மலர்களை சமர்ப்பணம் பண்ணி அர்ச்சனை ஒன்று செய்யணும். அப்புறம் அர்ச்சனை செய்து வழிபடணும். அப்புறம் சிவன் பார்வதியை வழிபட்டதும் கோயிலில் இருந்தவாறே வானில் தெரியக்கூடிய பௌர்ணமி சந்திரனை தரிசித்து வழிபாடு வந்து செய்யணும். பின்பு கோயில்லையே விளக்கெண்ணெய் இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கோயிலை வள வந்து வீடு திரும்ப வேண்டும். வீடு திரும்பியதும் ஆல்ரெடி பூஜரையில் காலையில் சிவனுக்கு நெய்வேத்தியம் வைத்தீங்கல்ல கேசரி, அந்த கேசரியை எடுத்து வீட்டில் உள்ள அனைவருக்கும் பிரசாதமாக தந்து நீங்களும் சாப்பிட்டு பௌர்ணமி விரதம் வந்து முடித்துக்கொள்ளணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வழக்கமான ஆகாரங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை சாப்பிடுங்க. இந்த முறையில் தை பௌர்ணமி வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய மகர ராசி நபர்கள் அத்தனை பேருக்கும் ஆயுளானது விருத்தியாகும். நீங்கள் விரும்பக்கூடிய காரியங்கள் எல்லாமே நடக்க தொடங்கும். உடல் மற்றும் மனநலம்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். துர்துஷ்டங்கள்லாம் வந்து விலகும். சிறந்த நபர்களுடைய உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. அதனால் இந்த விரதம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிறது உங்கள் ராசிக்கு நல்லது. ஸோ இது இப்படி முறையில் விரதம் இருக்கணும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதுக்கேற்ப விரதம் இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த தை பௌர்ணமியிலேருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப தான் பலன் சொல்ல போகிறேன். அதனால் மகர ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த பௌர்ணமியிலேருந்து கிரகநிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகநிலைகள் அமைஞ்சதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கிரகநிலைகள் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
கிரகநிலைகளில் ராசியில் சூரியன் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரத்தோடு, பாக்கிஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் வந்து நட்சத்திரத்துக்கு ஏற்ப சொல்லியிருக்காங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மகர ராசி உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பௌர்ணமியிலிருந்து எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் காரிய தடை தாமதங்கள்லாம் ஏற்படலாம். எல்லாத்துக்கும் மேலே மனதைரியம் உங்களுக்கு கூடும். எதிலும் மந்தமான சூழ்நிலை உருவாகும். ஆனாலும் கடும் முயற்சிக்கு பின் எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பங்கள்லாம் வந்து நீங்கும். எல்லாத்துக்கும் மேலே காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையானது அதிகப்படும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டமானது அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வேகமானது காணப்படும். சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது நல்லது. ஸோ உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு திருவோணமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திருவோணம் பிறந்தவங்களுக்கு இந்த தை பௌர்ணமியிலிருந்து வராமல் நின்ற பணம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் செய்யும்போது சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற பாதையில் செஞ்சாலும் மன திருப்தி அளிக்காத நிலை காணப்படும். எல்லாத்துக்கும் மேலே வியாபார தொடர்பான காரியங்களில் முழு கவனம் செலுத்தணும். இல்லைனா உங்களுக்கு அதிலே பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்கள் செய்து முடிக்க முடியும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலம் முன்னேற்றக்கான உதவி கிடைக்கும். ஸோ உதவி கிடைக்கிறது உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டுங்க. அப்புறம் ஃபைனலாக மகர ராசி அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த தை பௌர்ணமியில் புதிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைத்து நன்மையானது கிடைக்கும். அவர்களோட பொறுப்புகள் கொடுப்பதில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமையானது வெளிப்படுத்தணும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவானது இருக்கும். அவங்களுடைய ஆதரவுக்கேற்ப செயல்படணும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு கவனமாக பேசுவது நல்லது. ஆக்சுவலி கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் ஆலோசனை செய்து கொள்வது நல்லது.
பெண்களுக்கு கூட பணவரவு திருப்தி தரும். வெளியூரில் பயணம் செல்ல வாய்ப்பு நேரலாம். தோழிகளோடு சுமூகமாக பேசி பழகுவது நல்லது. இல்லைனா உங்களுக்கு பயங்கர எச்சரிக்கை. ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புது புது வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.